ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hareram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஆருத்ரா தரிசனத்திற்கு சிறப்பு வாய்ந்த உலகிலேயே புகழ்பெற்ற முதல் சிவன் கோயில்னு அழைக்கக்கூடிய திரு உத்திரகோசமங்கை திருக்கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இறைவனினுடைய திருப்பெயர் மங்களேஸ்வரர், மங்களநாதர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேஸ்வரர். இறைவி தேவியினுடைய திருப்பெயர் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி. தலமரம் இழந்த மரம். தீர்த்தம் அப்படின்னா அக்னி தீர்த்தம். இங்கே யாரெல்லாம் வழிபட்டாங்க அப்படின்னா மாணிக்க வாசக பெருமான், வேதவியாசர், காகபுஜண்ட ரிஷி, மிருகண்டு முனிவர், வாணாசுரன், இது போன்ற பல ரிஷிகள் முனிகளால் வழிபடப்பட்ட தலம். மிகவும் பழமை வாய்ந்த தலம். பாண்டிய நாட்டில் உள்ள சிறப்பு வாய்ந்த தலம். மிகவும் பழமையான இத்திருக்கோயிலை இத்தலத்தினுடைய பழமையை உணர்த்துவது அப்படின்னா அதுக்கு ஒரு பழமொழி சொல்லப்படும். மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது அப்படிங்கிற ஒரு பழமொழி. அதை வச்சு இது மிகவும் தொன்மையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த தலத்தினுடைய வரலாற்று புராணத்தை எடுத்து பார்த்தோன்னா ராவணனுடைய மனைவி மண்டோதரியினுடைய பெயரும் குறிக்கப்பட்டிருக்கு. சுவாமியினுடைய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மதிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் மண்டோதரியினுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த கோயிலினுடைய பழமை நமக்கு புலனாகிறது. சங்க இலக்கியத்தில் குறிக்கப்படக்கூடிய இதே கல்வெட்டில் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் பெயரும் செதுக்கப்பட்டுள்ளது. முதல்ல இந்த உத்தர கோசமங்கை அப்படிங்கிறதுனுடைய காரணம், பெயர் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உத்தரம் கோசம் மங்கை. உத்தரம்னா உபதேசம், கோசம்னா ரகசியம், மங்கைனா மங்கை தேவி பார்வதி. அதாவது உத்தர கோச மங்கை அப்படின்னா ரகசியத்தை தனியாக பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசம் செய்யக்கூடிய தலம். அதனால் உத்தரகோசமங்கை அப்படின்னு சொல்லப்படுறது. இன்னொன்று என்ன, சில பேர் என்ன சொல்கிறான்னா உத்திரர் அப்படின்னா ருத்ரரை குறிக்கிறது, சிவபெருமான் மங்கைக்கு ரகசியத்தை சொல்கிற இடம் அப்படின்னு சொல்கிறா. மாணிக்க வாசகருக்கு உருவக்காட்சியை தந்த சிறப்புடைய தலம் இது. இலந்தை மரத்தடியில் எழுந்தருளிய மங்கை பெருமான் அப்படிங்கிற சிறப்பும் இவருக்கு இருக்குது. இந்த தலத்தில் சுவாமியை அம்பாள் பூஜிப்பதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. சுவாமி அம்பாளுக்கு ரகசியத்தை அம்பாளுக்கு மட்டும் தனியாக நடனத்தின் மூலம் காட்டியதாக ஒரு கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கு. சொக்கலிங்க பெருமான் பரதவர் மகளாக சபித்து பின் சாப விமோச்சனம் செய்து அம்பாளை மணந்து கொண்டு இந்த தலத்திலேயே அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் செய்து இங்கிருந்து அடியார் சிவயோகிகள் முதலிய பல்லாயிரவர்க்கும் ஞானோபதேசம் செய்து முக்தி நல்கி பின்னர் அம்பிகையுடன் மதுரை சேர்ந்ததாக மதுரை புராணம்னு ஒரு புராணத்தில் இருக்குது. இந்த ராமேஸ்வரமும் சரி உத்தரகோசமங்கையும் சரி ஆகிய இரண்டு கோயில்களுமே முதலில் இலங்கையில் இருந்த கண்டி மகாராஜாவால் கட்டப்பட்டு திருப்பணிகள்லாம் செய்யப்பட்டு ஆதி சைவர்கள் வசமிருந்து அதுக்கப்புறம் ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது முதல் இன்று வரை ராமநாதபுர சமஸ்தான ஆளுகைக்கு தான் அது உட்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்தில் நடராஜர் கோயிலுக்கு பக்கத்திலேயே சகஸ்ரலிங்க கோயிலும் தனி கோயிலாக இருக்குது. அது என்ன வரலாறு அப்படின்னா, ஆர்கழி சூழ் தென்னிலங்கை அழகமர் மண்டோதரிக்கு அவளுடைய தவத்தை ஏற்று காட்சி தந்துருள பெருமான் உள்ளம் கொண்டார். தன்பால் இருந்து ஐம்புலனும் அடக்கி அருந்தவம் புரிந்து வந்த 1000 முனிவர்களை பார்த்து மண்டோதரிக்கு அருள் செய்ய யாம் இலங்கை மூதூர் செல்கிறோம். நீவீர் அனைவரும் இந்த தலத்தை விட்டு அகலாது இருப்பீராக. எம்மால் ஒப்படைக்கப்படும் இந்த வேதாகம சுவடிகளை கைவிடாது காத்து வருவீராக. இலங்கை அரசன் ராவணனால் எப்போது என் திருமேனி தீண்டப்படுகிறதோ அப்போது அதற்கு அடையாளமாக இந்த திருக்குளத்தின் நடுவே அக்னி பிழம்பு தோன்றும் அப்படின்னு வானொலியில அசரீரியாக சொல்லி மறைந்தார். மாதர் குலத்திலகமாக விளங்கிய மாதரசி மண்டோதரி, அதாவது வண்டோதரி, தன் உள்ளத்தில் எந்த வடிவில் இறைவனை நினைத்து தவம் இருந்தாலோ அந்த வடிவத்தையே ஏற்று அழகிய திருவுருவம் கொண்டு இறைவன் சென்று அவளுக்கு காட்சி தந்தார். தரிசனம் பெற்ற மாதரசி மண்டோதரி தன்னை மறந்து பரவசமாகி கண்கார கண்டு கைகார தொழுது பிரமித்து போய் அசையாது நின்றாள். அப்போது வெளியே சென்றிருந்த ராவணன் உள்ளே வந்தான். இறைவனும் அழகான குழந்தையாக மாறி காட்சி தந்தார். ராவணன் அந்த குழந்தையை கண்டு அதன் அழகில் மயங்கி யார் பெற்றதோ இது என்று வினவினான். மண்டோதரி யாரோ ஒரு தவ மகள் வந்து இந்த குழந்தையை தந்து சென்றாள் என்றாள். குழந்தையின் உடம்பில் மாறி மாறி தோன்றிய வண்ணத்தைக் கண்டு உள்ளம் வியப்புற்ற ராவணன் அந்த குழந்தையை கையால் எடுத்து தழுவி மகிழ்ந்தான். ராவணன் இறைவன் திருமேனியை தீண்டிய அடுத்த சணம் குளத்தில் அக்னி பிழம்பு தோன்றியது. அது கண்ட முனிவர்கள் செய்வதறியாது திகைத்து அதில் வீழ்ந்து மறைந்தனர். அவர்களுள் ஒருவர் மட்டும் தன் அறிவால் உணர்ந்து இறைபணியில் நிற்றலே கடமை என்று முடிவு செய்து அந்த தீர்த்தத்தின் கரையிலேயே அமர்ந்திருந்தார். மூதாட்டி ஒருத்தி வந்து மண்டோதரியிடமிருந்து குழந்தையை பெற்றுச் சென்றார். மூழ்கிய 999 பேர்களுக்கும் மூழ்காதிருந்தவருக்குமாக ஆயிரவருக்கும் இறைவன் உமையோடு விடைமீது அமர்ந்து காட்சி தந்து தம் சந்நிதியில் தம்முடன் அவர்களை இருத்தி கொண்டார். இதனால் பெருமானுக்கு காட்சி கொடுத்த நாயகன் என்ற பெயரும் வழங்கலாயிற்று. அந்த 1000 பேரும் இறைவனோடு ஒன்றிணைந்தாங்க. 1000 பேரும் ஒவ்வொரு லிங்கமாக காட்சி தந்தாங்க. அந்த 1000 லிங்கங்களும் ஒரு சேர சகஸ்ரலிங்கமாக தரிசனம் தரப்பட்டது. இந்த கோயிலை வலம் வந்து வழிபடுபவர்கள் எல்லா சித்திகளையும் அடைவர் என்பது தல வரலாறு. அக்னி தீர்த்தம் கோயிலுக்குள் உள்ளது. கோயிலுக்கு வெளியில் பிரம்ம தீர்த்தமும் சற்று தள்ளி மொய்யார் தடம் பொய்கை தீர்த்தமும் வியாச தீர்த்தம், சீதள தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன. கோயிலுள் மங்கள தீர்த்தமும் உள்ளது. திருவாசகத்தில் 38 இடங்களை இந்த தலத்தை பற்றி புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. கீர்த்தி திருவகலில் உத்தரகோசமங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் என்று வரும் தொடர் இந்த தல புராணத்தில் 8ஆம் சர்க்கத்தில் சொல்லப்படும் 1000 முனிவர்கட்கும் இறைவன் தன் வடிவம் காட்சி காட்சி தந்த வரலாற்றை குறிப்பதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலத்து பெருமானுக்கு காட்சி கொடுத்த நாயகன் அப்படிங்கிற பெயர். இது தவிர மகேந்திரம் அப்படிங்கிறது உத்தரகோசமங்கையை குறிக்கும் இன்னொரு சொல். இறைவன் அம்பிகைக்கு உபதேசித்ததையே மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் என்ற தொடர் குறிப்பதாக கூறுகிறது. இங்குள்ள நடராஜமூர்த்தி ஆதி சிதம்பரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்க இருக்கக்கூடிய சபை ரத்தன சபை. அருணகிரிநாதரினுடைய திருப்புகழ் பெற்ற பதி. தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம், வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், பிரமபுரம், சதுர்வேதபுரி, மங்களபுரி முதலியன இந்த தலத்திற்குரிய வேறு பெயர்கள். உள் வாயிலை தாண்டி பெரிய மண்டபத்தை அடைந்தால் முதல் தூண்ல குவிந்த கைகளோடு சேதுபதி காட்சி தருகிறார். மற்ற தூண்ல பாஸ்கர சேதுபதி, சண்முக சேதுபதி, ராஜேஸ்வர சேதுபதி, ராஜேஸ்வர முத்துராமலிங்க சேதுபதி ஆகியவர்கள் கற்சிலைகளாக காட்சியளிக்கின்றனர். பிரகார சுவரில் திருவாசக பதிகங்களான பொன்னூசல், நீத்தல், விண்ணப்பம் முதலியவை கல்லில் பொறித்து பதிக்கப்பட்டுள்ளன. மூலவர் தரிசனம் சதுர ஆவுடையார். சிவபெருமானுக்கு தாழம்பூ ஆகாதது, பூஜைக்கே ஆகாத பூ தாழம்பூ. ஆனால் இங்கு அதற்கு சாபம் நிவர்த்தி ஏற்பட்டதால மங்களேஸ்வரருக்கு தாழம்பூ சார்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் அடிமுடி அரியவனா அண்ணாமலையானாக இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையில் நிகழ்ந்த அந்த பிரம்ம விஷ்ணு நிகழ்ச்சியால் தாழம்புக்கு சாபம் ஏற்பட்ட கதை அனைவரும் அறிந்தது. இருவேறு கருத்துக்கள் கூறப்படுகின்றன. சாப விமோச்சனம் ஏற்பட்டதால் இங்கு மட்டும் தாழம்பூ பூஜைக்குரியதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அங்கு நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஏற்படுவதற்கு முன்னரே தோன்றிய தலம், தோன்றிய சிவன் கோயில் மிக தொன்மையானது அப்படிங்கிறதுனால இன்றளவும் தாழம்பூ பூஜைக்கேற்றதாக உள்ளதுன்னு சொல்லப்படுது. நடராஜருக்குரிய 6 அபிஷேக காலங்களிலும் இந்த சன்னதியில் இறைவன் தாண்டவமாடி காட்சி தரும் ஐதீகம் நடைபெறுகிறது. பிரகார அழகு ராமேஸ்வரத்தை நினைவூட்டுகிறது. தூண்களில் பிட்சாடனர், ஊர்த்துவர் ஆகியவருடைய சிற்பங்கள் அழகாக பொறிக்கப்பட்டுள்ளன. நடராஜ பெருமானுக்கு ஆதி சிதம்பரம் எனப்படும் அற்புத தனி கோயில் கோயிலுக்குள்ளேயே குளத்தின் எதிரில் உள்ளது. இந்த கோயில் அகழி அமைப்புடையது. எனவே சந்நிதிக்கு உட்செல்ல மரப்படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தெற்கு நோக்கிய சந்நிதி. அக்னி மத்தியில் நடராஜ பெருமான் ஆடுவதாக சொல்லப்படுகிறது. இங்கு அம்பலவாணர் தனது நடனத்தை அம்பிகைக்கு ரகசியமாக ஆடி காட்டியது அறைக்குள் தில்லையில் அம்பலத்தில் ஆடினார் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள கூத்தப்பிரான் நடராஜர் அதி அற்புதமானவர். 5.5 அடி உயரமுள்ளவர். முழுவதும் மதிப்புமிக்க மரகத திருமேனி கொண்டவர். விலை மதிக்க முடியாத இந்த பெருமான் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே அடியவருக்கு காட்சி தருகிறார். இந்த பெருமான் உலா வருவது இல்லை. பெருமான் திருமேனியை உள்வைத்தே சந்நிதி கட்டப்பட்டுள்ளதால் திருமேனியை வெளிக்கொணரவும் இயலாது. உலா வருவதற்கென்று தனியாக மூர்த்தம் உள்ளது. மார்கழி மாதம் திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனம் என சொல்லப்படும் அந்த நாளில் மட்டுமே பெருமானுக்கு மிகப்பெரிய அபிஷேகம் நடைபெறுகிறது. அன்று ஒரு நாள் மட்டுமே சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு இரவு அபிஷேகங்கள் கண்கொள்ளா காட்சியாக நடைபெறுகிறது. மிருகசீரிஷம் ஆருத்ரா திருவாதிரைக்கு முன்தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரம் அன்று கலைக்கப்பட்டு இரவில் அபிஷேகங்கள் நடைபெற்று ஆருத்ரா தரிசனம் காணும் அன்று திருவாதிரை அன்று நாம் சந்தன காப்பு அலங்காரத்தை காணலாம். அபிஷேகம் ஆராதனை முடிந்த பிறகு மீண்டும் சந்தன காப்பு சாத்தினால் மீண்டும் அடுத்த வருடம் மட்டுமே சந்தன காப்பு கலைக்கப்பட்டு அபிஷேகம் நடைபெறும். அதே சந்தன காப்பில் அடுத்த மார்கழி திருவாதிரை வரை நடராஜர் காட்சி தருவார். இங்கு நாள்தோறும் அபிஷேகம் என்பது ஸ்படிகலிங்க மரகதலிங்க அன்னாபிஷேகம். நடராஜரை தொழுது முன் மண்டபம் வந்தால் அங்குள்ள சிறிய மேடையில்தான் உச்சிக்காலத்தில் ஸ்படிக மரகதலிங்கங்களுக்கு அபிஷேகம் நடைபெறும். இதை தரிசிக்கும் போது வலப்பக்க சாளரத்தின் வழியே கைகூப்பிய நிலையில் உள்ள மாணிக்கவாசகரையும் இடப்பால் திரும்பி உமாமகேஸ்வரரையும் ஒரு சேர தரிசிக்க முடியும். உமாமகேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று தரிசித்துவிட்டு மறுபுறம் உள்ள படிகள் வழியாக இறங்கி பிரகாரமாக வலம் வந்தால் திருப்பதியங்கள் எழுதப்பட்டுள்ளமையும் குருந்தமர உபதேச காட்சி சந்நிதியும் கண்டு இன்புறலாம். கல்லில் குருந்தமரம் செதுக்கப்பட்டு கீழே அமர்ந்து இறைவன் குரு மூர்த்தமாக உபதேசிக்க எதிரில் மாணிக்கவாசகர் உபதேசம் பெறும் காட்சி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். நடராஜர் கோயிலுக்கு பக்கத்தில் தனியே சகசரலிங்க சந்நிதின்னு ஒன்று தனி கோயிலாக இருக்கு. மூலத்திருமேனில் நெடுக்கு கீற்றுகள் உள்ளன. சகசிர எண்ணிக்கையில் உட்புறத்தில் தலமரத்தின் வேர் உள்ளது. வியாசரும் காகபுஜண்டரும் இங்கு தவம் செய்வதாக ஐதீகம். இங்குதான் இலந்தை மரம் தலமரமாக தலவிருட்சமாக உள்ளது. மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி சந்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்திற்கு 10 கிலோமீட்டர் முன் வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் உத்திரகோசமங்கை அப்படிங்கிற இடத்த நம்ம அடையலாம். மிகுந்த சிறப்புமிக்க மிக தொன்மையான எங்குமே காண முடியாத 5.5 அடி உயரம் உள்ள சிலை, எங்குமே இல்லாத மரகதத்தால் ஆன சிலை, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அபிஷேகம் காண கிடைக்கும் கோயில், 1000 பேருக்கு முக்தி அளித்த தலம், அனைத்து ரிஷிகளும் முனிகளும் தவமிருந்த தலம். இத்துணை சிறப்புமிக்க உத்திரகோசமங்கை கோயிலை நாம் தரிசித்து பேறு பெறுவோம் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.